Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே கீழ்குடி கிராமத்தை சேர்ந்த மெய்யநாதனின் மகளான பூமதி தனது பள்ளி பருவத்திலிருந்தே சிலை செய்யும் இந்த நுணுக்கமான கலையை தனது தந்தையிடமிருந்து கற்றுத் தேர்ந்தார். இந்நிலையில் பள்ளி படிப்பை முடித்த பூமதி பொருளாதார சூழல் காரணமாக கல்லூரி படிப்பை தொடர இயலாமல் தந்தையின் தொழிலில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொண்டார். தற்போது இவர் தனது நேர்த்தியான சிலை செய்யும் கை வண்ணத்தால் இதுவரையில் 100க்கும் மேற்பட்ட சுவாமிகளின் சிலைகள், அப்துல் கலாம், விஜயகாந்த் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களின் சிலைகள், இவை அனைத்தையும் விட பறவைகள், மிருகங்கள் என பல்வேறு விதமான சிலைகளை தத்ரூபமாக செய்து அசத்தி வருகிறார்.
எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க இந்த வேலை சிலைகள் செய்கிறதுல ரொம்ப ஆர்வம், அவங்களாவே கற்றுக்கிட்டாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்க செய்கிற சிலைகளை பார்த்து பார்த்து எனக்கும் ஆர்வம் வந்துச்சு. நான் இப்போ வந்து கற்றுக்கிட்டு இப்போ ஃபுல் டைம் ஒர்க்காக இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 100 சிலைகளுக்கு மேலே நான் செஞ்சுருக்கேன். எல்லாமே கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே இருக்குது. எல்லாமே தெய்வமாக வணங்கிட்டு இருக்காங்க. சாமி சிலைகள் மட்டும் இல்லாமல் தலைவர்களுடைய சிலைகள், பறவைகள், மிருகங்கள், இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கேன். அடுத்த தலைமுறைக்கும் இந்த கலையை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் அதுக்கான வசதி வந்து இப்போ இல்லை. அந்த அளவுக்கு இட வசதியும் இல்லை, பொருளாதார வசதியும் இல்லை. இதை வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
தான் கற்ற இந்த கலையை காப்பதற்காக இனி வரும் இளைய தலைமுறையினருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற பூமதியின் எண்ணமானது அவர் அந்த கலையின் மீது கொண்ட தீராத காதலை உயர்த்தி காட்டுகிறது. பூமதியின் கோரிக்கைக்கு இணங்க தமிழக அரசு சிலை செய்யும் தொழிலுக்கான உரிய அங்கீகாரத்தையும் உதவியையும் அளித்தால் பூமதி போன்ற இன்னும் பல இளம் தலைமுறையை சேர்ந்த சிலை வடிப்பவர்களுக்கு புதிய உத்வேகத்தை தரும் என்பது குறிப்பிடத்தக்கது.